சிவபெருமானிடம் வேண்டும் முன் நந்தியிடம் நம் வேண்டுதலை சொன்னால் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானுக்கு பாதுகாவலனாக இருப்பதுதான் நந்தி. சிவனை பார்க்க செல்பவர்கள் அதன் காவலனான நந்தியிடம் தங்களுடைய குறைகளையும் வேண்டுதல்களையும் சொன்னால் நந்தி பெருமான் சிவனிடம் கொண்டு சேர்ப்பார் என்பது நம்பிக்கை. அந்த வேண்டுதல் நிறைவேறவும் செய்யும். நந்தியின் காதில் சொல்லும் நடைமுறை என்பது எல்லா கோவில்களிலும் இருக்கிறது. பெரிய கோவில்களில் உள்ள சிறிய நந்தியிடம் சொன்னால் மகாநந்திக்கும் கேட்கும் வேண்டுதல் சீக்கிரமே நிறைவேறும் என்பதுதான் இதன் கூடுதல் சிறப்பு. பிரதோஷ காலத்தில் இந்த காப்பரிசி நிவேதனத்தை நந்திக்கு சமர்ப்பிப்பது மிகவும் சிறப்பானது. பச்சரிசி, பயத்தம் பருப்பு ஆகியவற்றை தண்ணீரில் ஊற வைத்து பிறகு அதனை வடிகட்டி வெல்லம், தேங்காய் பூ சேர்த்து காப்பரிசி செய்து நந்தி பெருமானுக்கு நிவேதனம் செய்ய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் இன்பம் பெருகும். நந்தி பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய் விளக்கு ஏற்றி வழிபட நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.